ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேங்க. நீங்கள் ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களா இருந்தாலும், இல்லை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களா இருந்தாலும், இல்லை குழந்தை பிறந்தவங்களா இருந்தாலும் நம்ம சேனல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் வந்து ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு அனுபவபூர்வமாக எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயங்களை ஷேர் பண்ண போகிறேங்க. அதாவது ஆடி கிருத்திகை வருது இல்லைங்களா, அந்த ஆடி கிருத்திகை அன்று இந்த ஒரு பொருளை வாங்கி வீட்டுக்குள்ளே வச்சிங்க அப்படின்றப்போ சீக்கிரமாக உங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்குமாங்க. இது வந்து கிராமப்புறத்தில் நிச்சயமாக இந்த குழந்தை வரம் தள்ளி போகிறவங்களுக்குலாம் நிறைய விஷயங்கள், மாத்திரைகள் எடுத்துப்போம், நிறைய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் நிறைய இருக்கும். எவ்வளோ இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் கடவுள் வந்து எனக்கு குழந்தை கொடுப்பாரு, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குன்னு ஒரு பலம் இருக்கும் இல்லையா. அது நிறைய கோவிலுக்கு போவோம், நிறைய பரிகாரங்கள் பண்ணுவோம், நிறைய தானங்கள்லாம் பண்ணுவோம். இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் பண்ணும்பொழுது நம்மளுக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கும், ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்கும், நம்மளுக்குள்ளேயே ஒரு மாதிரி உத்வேகமாக இருக்கும். அதெல்லாம் பண்ணுறது நல்லது தான், எந்த ஒரு தவறும் கிடையாது. நீங்கள் ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு கொண்டிருக்கீங்க அப்படின்றப்போ, குழந்தை வரம் உங்களுக்கு தள்ளி போயிட்டு இருக்கு அப்படின்றப்போ, இப்போ நான் சொல்கிறது எளிமையான விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்றப்போ சீக்கிரமாக உங்களுக்கு குழந்தை வரம் கை கொடுமாங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை பதிவிடுறேன். ஏன்னா என்னோட சகோதரி அவங்க குழந்தை வரம் எல்லாம் 14 வருஷம் இருந்தாங்க. ஒரு சகோதரி வந்து 3 வருஷம் இருந்தாங்க. என்னை சுற்றி நிறைய பேர் இதெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. என் கண்ணார பார்த்ததெல்லாம் அவங்களுக்கு பளிச்சிருக்கு. அந்த விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேங்க. அன்றைய தினம் ஆடி கிருத்திகை முருகப்பெருமான் நினச்சி மனதார வழிபடுறவங்க உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. மாதம் மாதமே சஷ்டி வருது இல்லைங்களா, அந்த மாதம் மாதம் சஷ்டியை முறையாக வழிபட்டீங்க அப்படின்றப்போ முருகப்பெருமான் நிச்சயமாக குழந்தை கொடுப்பாரு. சரி, இந்த ஆடி கிருத்திகை அப்படின்றப்போ மற்ற எல்லா கிருத்திகையை விட ஆடி கிருத்திகை ரொம்ப ஸ்பெஷல். ஆடி மாதம் அப்படின்னாவே ரொம்ப அம்மன் வழிபாட்டுக்குரியது இல்லையா. ஆனால் ஆடி கிருத்திகை நிறைய காவடி எடுப்பாங்க. முருகப்பெருமானுக்கு அவ்வளோ வழிபாடுகள் நல்லா இருக்கும். அன்றைய தினம் இப்போ நான் சொல்கிற இந்த எளிமையான பொருள் தான் சரிங்களா வாங்கணும். அதாவது கண்ணாடி வளையல் இருக்கு இல்லையா, அந்த கண்ணாடி வளையலை வாங்கிட்டு வந்து ஒரு 3 டசனோ ஒற்றை படையில வாங்கணும். 3 டசனோ 5 டசனோ 7 டசனோ வாங்கி வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும். அது எதுக்காக அப்படின்றப்போ குழந்தை வரம் தள்ளி போகுது இல்லையா, இது மாதிரி சாமிக்கு முருகப்பெருமானுக்கு வளையல் போடும்போது அந்த வளையலை வச்சு போடணும். இந்த வளையல் வந்து இப்போ நான் வாங்கி பூஜை ரூமில் வச்சு போடுறேன். நான் அடுத்த வருஷம் அந்த வளையல் நான் கையில் போட்டு குழந்தை சீமந்தம் பண்ணுற அளவு எனக்கு வந்து குடுப்பினை கிடைக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு அந்த வளையலை வீட்டுக்கு பக்கத்தில் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்றப்போ உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் குழந்தைங்க யாராச்சும் இருக்குன்றப்போ அவங்கக்கிட்ட அந்த வளையலை கொடுத்து அவங்க கையால் நீங்கள் அந்த வளையலை போட்டுக்கோங்க. அவங்களே உங்களுக்கு அந்த வளையலை போட்டு வரணும். குழந்தையும் தெய்வமும் ஒன்றும் இல்லைங்களா. அப்படி குழந்தைங்களை உங்களுக்கு போட்டு விடும்பொழுது சீக்கிரமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டுன்றது சொல்லப்படுது. இது ஒரு முதல் விஷயம். 3 டசன் இருக்கு இல்லையா, 2 டசன் போட்டுக்கோங்க. ஒரு டசன் கோவிலுக்கெல்லாம் போகிறீங்க அப்படின்றப்போ கோவிலில் வர அந்த பெண்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்றப்போ தானம் செய்யணும். அது மாதிரி வளையல தானம் செய்யும் பொழுது சீக்கிரமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டுன்றது சொல்லப்படுதுங்க. இது வந்து நாங்கள் நம்பிக்கை செய்கிற விஷயங்கள். உங்களுக்கு ஓகே அப்படின்றப்போ தாராளமாக செய்யுங்க. ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து முருகப்பெருமான் கோவில் இருக்கும் இல்லையா, அங்கே கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு மரம் இருக்கும் இல்லையா, அங்கே ஒரு தொட்டில் கட்டி விட்டீங்க அப்படின்றப்போ ஒரு தொட்டில் காசு கொடுத்து வாங்கி கட்ட முடியாத நிலையில இருந்தால் கூட உங்கள் வீட்டிலேருந்தே ஒரு வெள்ளை துணி எடுத்து மஞ்சள் நினச்சி மஞ்சள் எல்லாம் முக்கி அதில் ஒரு கல் நல்லா வெயிட்டான ஒரு கல் போட்டு அந்த கல் நல்லா தொங்க விட்டீங்க அரச மரத்தில் கட்டி அப்படின்றப்போ அந்த அந்த கல் அந்த தொட்டியில் எவ்வளோ வெயிட்டாக இருக்கோ அதே மாதிரி உங்கள் வயிற்றுல வந்து அந்த குழந்தை வந்து தங்குன்றது சொல்லப்படுது. நிச்சயமாக இது நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னு எனக்கு தெரியாது. இது எல்லாம் நான் கண் கூட பார்த்ததால பண்ணிட்டு இருக்கேன்.
அதே மாதிரிங்க இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் பண்ணுறது, கொஞ்சோண்டு பால் வாங்கி கொடுத்தீங்கன்னா கூட சீக்கிரமாக உங்களுடைய நம்ம தெரிஞ்சும் தெரியாமல் ஏதாச்சும் பாவம் பண்ணியிருப்போம், ஏதாச்சும் ஒரு கஷ்டம் அப்படின்னு ஏதாச்சும் ஒன்று இருக்கும் இல்லையா, அது எல்லாம் நம்மள்ட்ட கர்ம வினைகளாக குறைய ஆரம்பிக்கும், நம்மளுக்கு நல்லதே நடக்க ஆரம்பிக்குங்க. முருகப்பெருமான் வந்து அவரே உங்களுக்கு அழகாக வந்து குழந்தையா பிறப்பாரு. இப்போ இந்த வருஷம் குழந்தை வரம் இல்லாதவங்க தள்ளி போகிறவங்க இந்த வழிபாடு பண்ணுறீங்கன்றப்போ அடுத்த வருடம் நிச்சயமாக உங்கள் கையில் வந்து குழந்தை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ அன்றைய தினம் வந்து முருகப்பெருமானுக்கு நிறைய பேர் விரதம் இருப்பாங்க. எப்படி இருப்பாங்க அப்படின்றப்போ காலையில் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க, மத்தியானம் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க, நைட்டு மட்டும்தான் சாமிக்கு படையல் போட்டு சாப்பிடுவாங்க. இல்லை ஒரு சில பேர் காலையிலேயே சாமிக்கு படையல் போட்டு சாப்பிட்ருவாங்க. ஆனால் எங்கள் ஊர் சைட்லலாம் அந்த குழந்தை வரம்காக இருக்கிறவங்க வந்து எதையுமே சாப்பிட மாட்டாங்க. காலைல வந்து நாக்கு கடியில் ஒரு மிளகு வச்சுப்பாங்க, மத்தியானம் வந்து நாக்கு கடியில் ஒரு மிளகு வச்சுப்பாங்க, அதே மாதிரி ஈவினிங் 6 மணிக்கு முன்னாடி நாக்கு கடியில் ஒரு மிளகு வச்சுப்பாங்க. இந்த ஒரு மிளகு மட்டுமே வச்சுட்டு ஒரு நாள் முழுவதுமே அந்த விரதத்தை முடிச்சு அப்புறம் தான் சாப்பிடுவாங்க. இது மாதிரி கடும் விரதம் உங்களால் இருக்க முடியுது அப்படின்றப்போ இருக்கலாம். அப்படி இல்லைன்றவங்க பழங்கள் மட்டுமே சாப்பிட்டு இருக்கலாம், பால் மட்டுமே குடிச்சிட்டு இருக்கலாம், தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு இருக்கலாம். ஆனால் அன்றைய தினத்தை பயன்படுத்திக்கோங்க. நம்ம விரதம் இருந்தால் தான் சாமி நம்மளுக்கு பாப்பா கொடுப்பாங்கன்னு கிடையாது. விரதம் இருந்தாலும் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது தான், நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக இருப்போம். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு முக்கியமான வேண்டுதல் வைக்கும்பொழுது நம்ம மனசுக்கு அதை நம்ம முழுமையாக செஞ்சுட்டு அப்படின்றப்ப நம்மளுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும், ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். ஸோ அது மாதிரி முருகப்பெருமான் நினச்சி முழு மனதார செஞ்சு பாருங்களேன். மிகப்பெரிய இந்த வார கிருத்திகை, இந்த டைம் கிருத்திகைக்கு வேண்டிக்கோங்க. இந்த வருஷம் எனக்கு குழந்தை தங்கிருச்சுன்றப்போ அடுத்த கிருத்திகை குழந்தை தூக்கிட்டு உங்ககிட்ட வரேன்னு வேண்டி பாருங்களேன், நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில் கஷ்டம் இருக்கும். எங்கள் அக்காவுக்கு நான் சொன்னீங்களா, 14 வருஷமாக குழந்தை இல்லை. அவங்களுக்கு இப்போ ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை இருக்குது. அவங்க ஒரு கிருத்திகை கூட வழிபடாமல் இருக்க மாட்டாங்க, ஒரு சஷ்டியை கூட வழிபடாமல். அவங்க வழிபடுறதை பார்த்து எனக்கு கடுப்பாக இருக்கும், என்னது இவங்க இவ்வளோ வழிபடுறாங்க, அந்த கடவுள் கூட பாரு குழந்தையே கொடுக்கல அவருக்குன்னு எனக்கு ரொம்ப மனசு சங்கடமாலாம் இருக்கும். ஆனால் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்றப்போ, இல்லை இல்லை எனக்கு ஏதாச்சும் கெட்ட நேரம் இருக்கலாம், இல்லை முன்னோர்கள் செய்த பாவம், இல்லை நான் போன ஜென்மத்தில் செஞ்ச பாவம் ஏதாச்சும் ஒன்று இருக்கும், அதனால தான் எனக்கு குழந்தை தள்ளி போகுது, ஏதோ எனக்கு குழந்தையே இல்லைன்னு கடவுள் எழுதி வச்சுருந்தா கூட நான் பண்ணுற வேண்டுதல், நான் பண்ணுற இந்த மாதிரி பிரார்த்தனைகள் பூஜையால் தான் எடுத்துக்கோ குழந்தையன்னு சொல்லிட்டு அவரே மனம் சலிச்சு எனக்கு கொடுத்துடணும், அந்த வகையில் நான் பண்ணுறேன், கண்டிப்பாக எனக்கு ஒரு நாள் குழந்தை கிடைக்கும். 14 வருஷம் கழிச்சு இப்போ அவங்க 2 குழந்தைய வச்சுருக்காங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். பிறந்த குழந்தை 2 மாதம் கூட ஆயிருக்காது, இப்போ தான் அவங்களுக்கு டெலிவரி ஆச்சு. எனக்கு இதை பார்க்குறப்போ அவ்வளோ எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இந்த கிருத்திகை முழுசாக வழிபடுங்க. உங்கள் வீட்டில் வேல் இருந்தாலும் முருகர் பரம இருந்தாலும் நல்லா தொடச்சிட்டு அவருக்கு அரளிப்பூவால் ஒரு தீபம் அவர் கீழே பச்சரிசி அவர் ஃபோட்டோ இருக்கு இல்லையா, அது கீழே ஒரு தட்டு வச்சு அதில் துவரம் பருப்பு நிரப்பி அவங்க பண்ணுறதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். துவரம் பருப்பு நிரப்பி அது நெய் தீபம் வச்சு முருகப்பெருமானுக்கு வழிபடுறோம் அப்படின்றப்போ நிச்சயமாக நம்ம என்ன நினச்சாலும் நடக்குமாங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதன் மூலியமாக உங்களுக்கு நல்லது நடக்குதுன்றப்ப அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி தாங்க. ஏன்னா குழந்தை வரும் தள்ளி போகுதுன்றப்ப அது எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்றது எனக்கு தெரியும். ஏன்னா இப்போ ஒரு அக்கா குழந்தை இல்லாமல் ஒரு தங்கச்சி குழந்தை வந்துருச்சுன்றப்போ அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னு புரிஞ்சுக்கோங்க. ஒரு மாதிரி கில்ட்டாக இருக்கும் இல்லையா, அந்த குழந்தை தூக்கி கொஞ்சம் முடியாது, அவ்வளோ வருத்தப்பட்டேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ஸோ அதனால் நிறைய பேர் குழந்தை வரம் தள்ளி போய் கேட்டுகிட்டே இருக்கீங்க இல்லையா? ஸோ இது மாதிரி இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணால் உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய வழிபாடுகள் பண்ண முடியாதவங்க அன்றைய தினம் வளையலையாச்சும் வாங்கி வந்து வீட்டில் வைங்க, அவ்வளோ நல்லது, சரிங்களா? அதே மாதிரி இந்த பதிவு நிறைய பேர் குழந்தை வரம் தள்ளி போகிறவங்கள பார்க்குறீங்க. நான் இப்போ சொல்கிறது கூட என்ன சொல்கிறேன், குழந்தை இல்லாதவங்கன்னு சொல்கிறேன். குழந்தை வரம் தள்ளி போகிறவங்க. ஸோ தள்ளி தான் போயிட்டுருக்கு. அது 1 வருஷமாக இருக்கும், 2 வருஷமாக இருக்கும், 5 வருஷமாக இருக்கும், 7 வருஷம், 10 வருஷம். நிச்சயமாக ஒரு பெண்ணுக்கு குழந்தை பெற்றுக்கலான்றது எது வரையும் இருக்குது, நம்ம மாதவிடாய் ஸ்டாப் ஆகிற அளவு இருக்குது, ஒரு 40 வயசு அது வரையும் இருக்குது. நீங்கள் என்ன சொல்லுவீங்க, வயது முடிஞ்ச அப்புறம் நான் குழந்தை பற்றி என்ன பண்ணேன், உங்களுக்கு அவ்வளோ நாள்லாம் ஆகாது. நிச்சயமாக நீங்கள் இப்போ எந்த வருஷத்தில் இருக்கீங்களோ அதை தாண்டி அடுத்த வருஷமே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். நீங்கள் ரொம்ப நம்பிக்கையாக இருங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க, ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க, சாமியை மனசார நினச்சிக்கோங்க. யாராச்சும் உங்களை ஏதாச்சும் சொன்னால் கூட அதை காதில் வாங்கவே வாங்காதீங்க. டேப்லெட் எடுத்துக்கோங்க, ஹாஸ்பிட்டல் ப்ராப்பராக போங்க, செக்கப் போங்க, நிறைய ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க, நல்லா வாய் விட்டு சிரிங்க. நல்லா உங்களுக்கு என்னென்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குன்றப்போ ஒரு நோட் எழுத்து வச்சு அந்த நோட்டில் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கும், யாராச்சும் உங்களாச்சும் ஏதாச்சும் சொன்னால் அதெல்லாம் ஃபுல்லாக எழுதி வைங்க. ஃபுல்லாக உங்களுக்கு எப்போல்லாம் கஷ்டம் இருக்கோ அப்போல்லாம் எழுதி வைங்க. ஒரு டைரி அதுக்குன்னே போட்டுக்கோங்க. உங்களுக்கு அந்த பிரச்சனைலாம் இப்போது அதுக்கப்புறம் அந்த டைரி நீங்கள் எப்போல்லாம் பார்த்தீங்கன்றப்போ உங்களுக்கு காமெடியாக இருக்கும். இவங்க போய் இது சொன்னதுக்காக நான் வந்து சோகமாயிட்டேன், இவங்க போய் அதை சொன்னதுக்காக நான் சேட் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு உங்களுக்கே அது அப்புறம் படிக்கிறப்போ காமெடியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அந்த டைரியில் எழுதி வைங்களேன், உங்களுக்கு நிறைய ரெஃப்ரெஷ் கிடைக்கும். யாருக்கிட்டையும் சொன்ன மாதிரி ஒரு மாதிரி ஆறுதலாக இருக்கும். இந்த டைரியில் எழுத தெரியாதவங்க, எழுத முடியாதவங்க கூட ஒன்றுமே பூஜை அறையில் உட்காந்து உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும், உங்களுக்கு எப்போ கஷ்டமாக இருந்தாலுமே உட்காந்து அவங்கக்கிட்ட மட்டுமே படங்களை பார்த்து சொல்லுங்கள். நம்ம கஷ்டம்லாம் காணாமல் போகும். யாராவது ஒருத்தவங்க நம்ம கை கொடுப்பாங்கன்னா யாருங்க கை கொடுப்போம், நம்ம கடவுள் தான் நம்மளுக்கு கை கொடுப்பாரு. அதனால் அவரை முழுமையாக நினச்சிக்கோங்க. எத்தனை பேர் குழந்தை வரம் தள்ளி போய் இந்த பதிவை பார்க்குறீங்க, அவங்க எல்லாருக்குமே அடுத்த ஆடிக்குள்ளே கண்டிப்பாக குழந்தை வந்து வயிற்றுல இருக்கும். ஒன்று இந்த மாதமே நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிடுவீங்க, இல்லை அடுத்த மாதமே ப்ரெக்னென்ட் ஆகிடுவீங்க. கண்டிப்பாக உங்கள் கையில் குழந்தை இருக்கும் பாருங்களேன். நான் சொல்கிறேன், நிச்சயமாக அந்த பதிவு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி எனக்கு ஒரு சில வழிபாட்டு முறைகள்லாம் தெரியும், எங்கள் அக்காவுங்க ஃபாலோ பண்ணுறதுலாம். உங்களுக்கு வேணுன்றவங்க கீழே கமெண்ட்ல கேளுங்க. நான் அடுத்தடுத்து நிறைய பதிவுகள் போடுறேன். Okay friends, thank you so much. Bye.